ஏண்டா தீபாவளியை கண்டுபிடிச்சவனை ஏன்டா திட்டுறேன்னு? தீபாவளினா ஒரு நாள் தான் சார் லீவ் விடுறான், பொங்கல்னா தான் சார் 3 நாள் லீவ் விடுறான், எங்களுக்கு லீவு தானே முக்கியம். இவனுக்கு சந்தோஷம் எங்க நிக்குது பார். மதம், இனம், சாதி எந்த பாகுபாடுமின்றி உலகத்திலேயே நன்றி தெரிவிப்பதற்காகவே 3 நாள் திருவிழாக்கள் நடத்துகிற ஒரே இனம் நம் தமிழினத்தை தவிர வேறு எந்த இனமும் கிடையாது. தமிழ் பண்பாடு எது தெரியுமா? நம் வீட்டில் பொங்கியது என்பதை அடையாளப்படுத்தினால் அடுத்த வீட்டிலும் பொங்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரே மகிழ்ச்சி திருநாள் இந்த பொங்கல் திருநாள் தான். என் தலைமுறைக்கு சொல்லுகிறேன், முதல் நாள் இயற்கையாகிய சூரியனுக்கு, இரண்டாவது நாள் கழனியிலே நம்மோடு உழைத்து உழைத்து பாடுபட்டு போன அந்த உயிரினங்களுக்கு, மூன்றாவது நாள் தான் முக்கியமான நாள். அந்த பொங்கலுக்கு என்ன பேர் தெரியுமா? என்ன பொங்கல்? கன்னி பொங்கலா? இப்படி சொல்லிதான் நம்ம பயலுள்ள திருத்த விடாம மாட்டான். பெண்கள் குனிஞ்சு கும்மி அடிச்சா ஆம்பளை பசங்க சும்மா இருப்பானுல? அப்பதான் ஆம்பளை பசங்க போய் திமிழ் நிறைந்திருக்கிற காளை மாட்டினுடைய திமிழை பிடித்து ஆட்டி அதை அடக்குகிற பெயர்தான் ஏறு தழுவுதல்னு பேர். அது ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் ஏறு தழுவுதலாக இருந்தாலும் காளையின் மனதை கட்டுப்படுத்தாமல் சந்தோஷத்துல கொண்டாடுறது. தமிழர் திருநாளாய் கொண்டாடப்படுகிற பொங்கல் பண்டிகை என்கிற உன்னதமான நாள். நான் இப்ப இங்க அரங்கத்துக்கு உள்ளே வருகிறப்ப ஒரு பையனை பார்த்து கேட்டேன், டே பொங்கல் பட்டிமன்றம்னா கலகலகலன்னு வரியே ஏண்டான்னு. அவன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், இந்த தீபாவளியை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல சார், ஆனா பொங்கலை கண்டுபிடிச்சவன் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவன் தான். ஏன்டா தீபாவளியை கண்டுபிடிச்சவனை ஏன்டா திட்டுறேன்னு? தீபாவளினா ஒரு நாள் தான் சார் லீவ் விடுறான், பொங்கல்னா தான் சார் 3 நாள் லீவ் விடுறான், எங்களுக்கு லீவு தானே முக்கியம். இவனுக்கு சந்தோஷம் எங்க நிக்குது பார். எதிரிலே இருக்கிற தலைமுறைகளுக்கு சொல்லுகிறேன், வருடத்தில் 12 மாதத்தில் 21 பண்டிகைகள் வருகிறது. அந்த 21 பண்டிகைகள் ஒரு மதத்திற்கு, 4 பண்டிகைகள் இன்னொரு மதத்திற்கு, 3 பண்டிகைகள் இன்னொரு மதத்திற்கு. ஆனால் மதம், இனம், சாதி எந்த பாகுபாடுமின்றி உலகத்திலேயே நன்றி தெரிவிப்பதற்காகவே 3 நாள் திருவிழாக்கள் நடத்துகிற ஒரே இனம் நம் தமிழினத்தை தவிர வேறு எந்த இனமும் கிடையாது.
முதல் நாள் வைக்கிற பொங்கல் இன்றைக்கும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற, இன்றைக்கல்ல என்றைக்கும் ஏழை எளியவன், ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன் என்று பாகுபாடு இன்றி எல்லோருக்கும் சமத்துவபுரத்தை கொடுத்து நம்மை சமாதானமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிற இயற்கையின் சின்னமாய் இருக்கிற அந்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற நாள் முதலாவது நாள். அதுக்கு பேர் தான் பொங்கல். இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியும். நான்லாம் எங்க காலத்துல பொங்கல் பண்ணப்ப எங்க அம்மாலாம் டீச்சர், அவங்கெல்லாம் ஓரளவு தான் பொங்கல் பண்ணுவாங்க, ஒரே திரியா பண்ண மாட்டாங்க. எனக்கெல்லாம் இப்ப என்ன வேலைன்னு வச்சுக்க, பானையை கொண்டு வந்து வச்ச பிறகு முதல்ல பானையில என்ன ஊத்துவாங்க? பானையில முதல்ல என்ன ஊத்துவாங்க? தண்ணி ஊத்துவாங்க. தண்ணி ஊத்தி கொஞ்சம் பொங்குன பிறகு பால் ஊத்துவாங்க. அந்த பால் ஊத்துறப்பெல்லாம் நான்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அம்மா பால் ஊத்திட்டாங்க பால் ஊத்திட்டாங்கன்ட்டு. அந்த பானையிலேருந்து பால் பொங்கும். இப்ப இங்க வச்சிருக்கிற மாதிரி வாத்தியமெல்லாம் கிடையாது. வீட்டுல எவர் சில்வர் தட்டு இருக்கும். அந்த பொங்கலை பத்த வைக்க சுள்ளி குச்சி இருக்கும். அந்த எவர் சில்வர் தட்டை எடுத்து எங்க அம்மா டே ரெடி ரெடி ஸ்டெடி அப்படிம்பாங்க. நாங்க எல்லாம் ஒரு எவர் சில்வர் தட்டு, அதுல வேற தட்டை எடுக்கிறப்ப எங்க அண்ணன் சொல்லுவான், ஏய் ஏன் தட்டை எடுத்துட்டடா அப்படிமா. அவன் தட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டு ஏன் தட்டை நான் எடுத்துட்டு கையில குச்சி வச்சுக்கிட்டு இருப்பேன். இந்த பால் உள்ளே இருந்து பானையிலிருந்து மெல்ல மெல்ல எலும்பி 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 நுரை பொங்க எந்த திசையை நோக்கி இந்த பால் பொங்குகிறது என்பதை என் தாய் பார்ப்பால். பொங்கிய அடுத்த வினாடி கையிலே வைத்திருக்கிற தட்டால் குச்சியில் தட்டி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். ஏன் சத்தம் போட்டு சொல்றோம் தெரியுமா? அப்பதான் பக்கத்து வீட்டுல இருக்கிற என் ஃப்ரெண்டு சொல்லுவான், அவங்க அம்மாட்ட போய் சொல்ல, எம்மா நாகராஜன் வீட்டுல பொங்கிடுச்சு இன்னும் பொங்கலையே. அந்த அம்மா சொல்லு, நான் என்னடா பொங்குறது, நான் என்னத்தடா பொங்க வைக்கிறது, உங்க அப்பா வாங்கி கொடுத்த விறகெல்லாம் நனைஞ்சு கிடக்குது, ஊதி ஊதி எங்க பொங்க வைக்கிறது, அது பொங்குதோ பொங்கலையோ நம்ம இங்க தட்டினோன்னா அவன் ஒரு தட்டு. சார், இது அடுத்தவர்கள் வீட்டில் பொங்குகிறது என்பதை நல்லா புரிஞ்சிக்க. தமிழ் பண்பாடு எது தெரியுமா? நம் வீட்டில் பொங்கியது என்பதை அடையாளப்படுத்தினால் அடுத்த வீட்டிலும் பொங்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரே மகிழ்ச்சி திருநாள் இந்த பொங்கல் திருநாள் தான். முதல் நாள் இயற்கைக்கு, அடுத்த நாள் என்ன பொங்கல் தெரியுமா? எல்லாரும் என்ன பொங்கல் சொல்லு. பொங்கலுக்கு அடுத்த நாள் என்ன திருநாள்? மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்னா என்ன தெரியுமா? இப்ப நம்ம பண்பாட்டையே மாத்திட்டான். மாட்டு பொங்கல்னா நம்மளோடு இருக்கிற உயிரினத்திற்கு மரியாதை செய்யணும். இப்ப தமிழை எப்படி மாத்திட்டான் தெரியுமா? மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான், மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் ஆட்டுக்கறியை வச்சு குழம்பு வைக்கணுங்கிறான், கோழி அடிச்சு கொதிக்க வைக்கணுங்கிறான். பண்பாடு மாறி போய்விட்டது. என் தலைமுறைக்கு சொல்லுகிறேன், முதல் நாள் இயற்கையாகிய சூரியனுக்கு, இரண்டாவது நாள் கழனியிலே நம்மோடு உழைத்து உழைத்து பாடுபட்டு போன அந்த உயிரினங்களுக்கு, மூன்றாவது நாள் தான் முக்கியமான நாள். அந்த பொங்கலுக்கு என்ன பேர் தெரியுமா? என்ன பொங்கல்? கன்னி பொங்கலா? இப்படி சொல்லிதான் நம்ம பயலுள்ள திருத்த விடாம மாட்டான். ஆமா, அந்த கன்னி பொங்கலுக்கும் பார்த்தனா அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பையன் சொல்றான், கண்ணம்லாம் செவக்க வந்தான், செக்கச்செவேன்னு வந்தான். என்னடா கன்னி பொங்கல் அன்னைக்கு செக்கச்செவேன்னு வரேன்னு அவன் சொன்னான். கன்னி பொங்கலுங்கிறத மாத்தி என் காதலி என் கன்னத்துல அரைஞ்சி கன்னி போன பொங்கலா மாத்திட்டான். கன்னி பொங்கல் என்பது நம் ஊருக்கு நடுவில் இருக்கிற ஆறோ குளமோ பொது இடத்திலேயோ வயதுக்கு வந்த பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி கும்மி அடித்து கூடை வைத்து ஊரார் உறவினர் உற்றார் பெற்றோர் சான்றோர் ஆன்றோர் அத்துணை பேரும் இந்த குழந்தைகளுக்கு பரிசு கொடுப்பார்கள். அந்த பரிசையெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு சோறு ஆக்குவாங்க. அந்த சோத்துக்கு பேர் கூட்டாஞ்சோறுன்னு பேர். அந்த கூட்டாஞ்சோறுல பருப்பு இருக்கும், கடலை பருப்பு இருக்கும், அரிசி இருக்கும், எல்லாம் கலந்துருக்கும். அதை ஆக்குறது பெருசு இல்லை, அதை எடுத்து கொடுத்த உடனே வாங்கி சாப்பிடுகிற பொழுது ஊரில் இருக்கிற பெரியவர்கள் நமக்கு ஒரு காசு கொடுத்து வாழ்த்துவார்கள். முதல் நாள் இயற்கைக்கு, இரண்டாவது நாள் உயிரினங்களுக்கு, மூன்றாவது நாள் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஆன்றோர்களை சான்றோர்களை காணும் பொங்கல். அதுதான் இந்த மண்ணின் பண்பாட்டின் உச்சம். பெண்கள் கும்மி அடிப்பார்கள். பெண்கள் குனிஞ்சு கும்மி அடிச்சா ஆம்பளை பசங்க சும்மா இருப்பானுல? அப்பதான் ஆம்பளை பசங்க போய் திமிழ் நிறைந்திருக்கிற காளை மாட்டினுடைய திமிழை பிடித்து ஆட்டி அதை அடக்குகிற பெயர்தான் ஏறு தழுவுதல்னு பேர்.
அதுக்கு பேர் ஏறு தழுவுதல். அது இந்த பக்கம். இவங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, இவங்க ஏறு தழுவுதல்லாம் இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் அதுக்கு பேர் வச்சிருக்கான். நகரத்தில் உள்ளவங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு அப்படின்னு வச்சிருக்கான். அது ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் ஏறு தழுவுதலாக இருந்தாலும் காளையின் மனதை கட்டுப்படுத்தாமல் சந்தோஷத்தில் கொண்டாடுறது இந்த பொங்கல், இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் இன்றைக்கும் நல்லா பன்னீர்செல்வம்னு ஒரு செய்தி சொல்லியிருக்கார். என்ன செய்தி தெரியுமா? இன்றைக்கும் என்று சொல்லலை, இன்றைய சூழலில் சொல்லியிருக்கார். இன்றைக்கு என்பது வேறு, இன்றைய சூழல் வேறு. அது கிராமத்தில் இருக்கிறதா நகரத்தில் இருக்கிறதா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நகரமே என்று மூன்று பேரும் கிராமமே என்று மூன்று பேரும் பேச இருக்கிறார்கள். மிகச் சிறப்பான பேச்சாளர்கள் பேச இருக்கிறார்கள். அதில் பண்பாட்டை இன்றைய சூழலில் காப்பாற்றி கட்டி காப்பது நகரமே என்ற அணியை தொடங்கி எங்கள் மரியாதைக்குரிய திரைப்பட ஆவணப்பட இயக்குனர் அருமை சகோதரர் ஈரோடு பிரபு இதோ உங்கள் மத்தியில்.